பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வகஃபா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, ஹுசூஸன் அலா அஃதலிஹின் வ ஹாக்கிமின் நபியீன் முஹம்மதின் அல் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். வலகத் ஹலக்னல் இன்சான மின் ஸல்சாலின் மின் ஹமஇன் மஸ்னூன். நிச்சயமாக அல்லாஹ் தாலா காய்ந்த களிமண்ணிலிருந்து அல்லாஹ் தாலா இந்த மனிதனை படைத்தான். வல்ஜான்ன ஹலக்னாஹு மின் கப்லு மின் நாரிஸ் சம்முன். மனிதனை படைப்பதற்கு முன்னாடி மின் நாரிஸ் சம்மு, அதிகமான வெப்பம், அதாவது அதிகமான தீ, நெருப்பின் மூலமாக அல்லாஹ் தாலா ஜானை அல்லாஹ் தாலா படைத்தான். ஜான் அப்படின்னு சொன்னா ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. என்னன்னா, மனிதர்களுக்கு எப்படி மூத்த பிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமோ அதே மாதிரி ஜின்களுக்கு முதல் படைக்கப்பட்ட அந்த ஜின் யாருன்னு சொன்னா இந்த ஜான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் இருக்கு. வைது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஹாலிகுன் பஷரம் மின் சல்சாலின் மின் ஹமையின் மஸ்னூன். திருப்பி அல்லாஹ் தாலா சொல்றான், ரீகால் பண்றான், நான் மனிதனை சுட்ட களிமண்ணில் இருந்து படைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஇதா சவ்வைத்துஹு ஃபனஃபஹ்து ஃபீஹி மின் ரூஹி ஃபகான லஹு சாஜிதீன். ஃபஇதா சவ்வைத்துஹு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா ஷேப் ஆக்கிட்டான். ஆக்கிய பிறகு வனஃபஹ்து ஃபீஹி மின் ரூஹி, அவனுடைய அந்த ரூஹிலிருந்து அல்லாஹ் தாலா ஊதி இருக்கிறான். ஃபகஉ லஹு சாஜிதீன். இப்ப அல்லாஹ் தாலா அங்க இருக்கக்கூடிய எல்லா படைப்பையும் சுஜூத் செய்ய சொல்றான். ஃபசஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஊன். ஃபசஜத சுஜூத், அல்லாஹ் தாலா சுஜூத் செய்யின்னு சொல்லி கட்டளையிட்ட பிறகு அங்க இருக்கக்கூடிய எல்லா மலக்குமார்களும் சுஜூதுல விழுந்தாங்க. இல்லா இப்லீஸ் அப ஐ யகூன மஅ ஸாஜிதீன். இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர, அப ஐ யகூன மஅ ஸாஜிதீன், அதாவது அங்க சுஜூது பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல, அதாவது ஜமாத்தா சேர்ந்து ஜமாத்தா சேர்ந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சுஜூது செய்ய இப்லீஸ் மறுத்து விட்டான். கால யா இப்லீசு மா லக அல்லா தகூன மஅ ஸாஜிதீன். கால யா இப்லீஸ், அல்லாஹ் தஆலா கேட்குறான், அல்லா தகூன மஅ ஸாஜிதீன், அதாவது இங்க ஜமாத்தா சேர்ந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சுஜூது செஞ்சாங்கல்ல, அந்த கூட்டத்துல நீ ஏன் கலந்துக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இப்லீஸ்ட்ட கேட்குறான். கால லம் அகுன் லி அஸ்ஜுத லி பஷரின் ஹலகதஹு மின் சல்சாலின் மின் ஹமையின் மஸ்னூன். இந்த மனிதனுக்கெல்லாம் சுஜூது பண்றது என்னோட வேலையில இல்லை, இவன் வந்து மண்ணால படைக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இப்லீஸ் வந்து காரணம் சொல்றான். கால ஃபஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னக ரஜீம் வ இன்ன அலைக்க லஅனத இலா யௌமித்தீன்.
ஆதமுக்கு சுஜூது செய்யாத காரணத்தினால் அல்லாஹ் தாலா அவனை நீ சொர்க்கத்தை விட்டு வெளியேறுன்னு சொல்லிட்டான். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் மூன்று விஷயத்தை பத்தி. முதல்ல இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம், அந்த வசனத்திற்கான விளக்கம். அதுல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் முதல்ல பேசுறேன். இரண்டாவது, அல்லாஹ் தாலா ஏன் மலக்குகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சுஜூது செய்ய சொன்னான் அப்படிங்கிறதுக்கான இந்த சுஜூதுனா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் இரண்டாவதா பார்ப்போம். மூன்றாவது, அல்லாஹ் தாலா எதற்கு இப்லீஸ கம்ப்ளீட்டா வெறுத்தான், இப்லீஸுக்கு தௌபா உண்டா கிடையாதா அப்படிங்கிறது மூணாவது இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். இப்போ இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனம். இது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன். வ இது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது. அல்லாஹ் தஆலா மலக்குமார்களுக்கு கட்டளையிட்டான், ஆதமுக்கு நீ சஜிதா பண்ணு, இஸ்ஜுது சஜிதா சஜிதா செய் அப்படின்னு சொல்லிட்டு வானவர்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அடுத்த வேர்ட்ல வருது இல்லா இப்லீஸ, இப்லீஸை தவிர. இப்போ பொதுவா நிறைய கிறிஸ்துவர்கள் நிறைய பேர் வைக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த ஃபாலன் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. என்னன்னா, இப்லீஸ் முதல் முதல்ல மலக்குன்ற படைப்புல இருந்தான், மலக்காக இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு சஜிதா செய்ய சொல்றான், இப்ப இப்லீஸ் சஜிதா செய்யல அப்படின்னு சொல்றான். அப்ப இப்லீஸும் மலக்கு படைப்பு தான், அவனும் ஒரு ஏஞ்சலா தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவன் வழி தவறி போனதுனால அவனுக்கு இந்த ஃபாலன் ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கருத்துக்கள் சொல்லுவாங்க. இப்போ இதற்கு பதில் சொல்லும் விதமா அல்லாஹ் தாலா சூரா அல் கௌஃப் பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், வ இது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ வக்கான மினல் ஜின். இந்த வசனத்தை நல்லா பாத்துக்கோங்க. வக்கான மினல் ஜின் ஃபஃபஸக அன் அம்ரி ரப்பி அஃபதத்தஹிதூனஹு வ துர்ரியத்தஹு அவ்லியா மின் தூனி வஹும் லஹும் அது பிஅஸ லிஸ்ஸாலிமீன பதல. இந்த வசனத்திலையும் ரெண்டாவது அத்தியாயத்துல வர மாதிரி அதிலே தான் ஆரம்பிக்குது. வைது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம ஃபஸஜது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல ஒண்ணு சேர்க்கிறான், வக்கான மினல் ஜின் அப்படின்ட்டான். இப்லீஸ் வந்து மலக்குடைய அந்த படைப்பு கிடையாது, அவன் ஜின்னுடைய படைப்பு. ஜின்கள் எதால படைக்கப்பட்டாங்க? நார், நெருப்பினால் படைக்கப்பட்டாங்க. அல்லாஹ் தாலா இதை சொல்லிட்டான், வக்கான மினல் ஜின் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அல்லாஹ் தாலா இந்த முந்தைய வசனத்துல நாம ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்துல பார்த்தோம்ல, அப்போ மலக்குகளை அழைக்கும் போது இப்லீஸ் வரல அப்படின்னு சொன்ன எதனாலன்னு சொன்னா, இப்லீஸ் வந்து மலக்குகளுடைய அந்த கூட்டத்துல தான் ஒரு ஆளா இருந்தான். அவன் பழகுனது பேசுனது எல்லாமே டாப் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மலக்குகள் இருக்காங்களா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த மாதிரி மிகப்பெரிய மலக்குகளோட தான் பழகிட்டு இருந்தான். எந்த காரணம்னு சொன்னா, நான் ஏற்கனவே இந்த வரலாறுல சொன்ன மாதிரி அவன் நிறைய இபாதத்து பண்ணியிருந்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் வந்து கீழே ஜின்கள் பின்கள் இவங்களுடைய அந்த காலத்துல ஜின்களுக்கு வந்து அவன் வந்து ஒரு இறை தூதராக இருந்தான். அதிகமா அமல்கள் பண்ண காரணத்தினால அல்லாஹ் தாலா அவனுக்கு இங்க மேல அதிகமான அந்தஸ்து, அதிகமான பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த ஜிப்ரீல், மிகாயில் அப்படிங்கிற மாதிரி தானே அவனுக்கு அஸ்ஸாசீல் அப்படிங்கிற பேர் இருந்தது. அதனால அவன் மலக்கா இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி வரும். இதுக்கும் நான் சொல்லிடுறேன் என்னன்னா, அவன் வந்து ஜின் படைப்பு தான். அவன் வந்து வானத்துல இருக்கும் போது அல்லாஹ் தாலா அவனுக்குன்னு ஸ்பெஷலா ஒரு சில அட்ரிபியூஷன்ஸை வந்து அப்டேட் பண்ணான். சில பண்புகளை வந்து அவனுக்கு வந்து அப்டேட் பண்ணான். இந்த ரெக்கைகள் இவையெல்லாம் வழங்கப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா, அவன் அந்த வானத்துல இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினாலதான். ஸோ இந்த இப்லீஸ் அப்படிங்கிறவன் வந்து ஒரு ஜின் படைப்பு, மலக்குடைய படைப்பு அல்ல. இரண்டாவது டாபிக் என்னன்னா, இஸ்ஜுதூலி ஆதம ஃபசஜது. இஸ்ஜுதூலி ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சஜிதா செய்ய அல்லாஹ் தஆலா சொன்னா, ஃபசஜது, உடனே மலக்குமார்கள் எல்லாருமே சஜிதா செஞ்சாங்க. இந்த டாபிக் தான் இதுல இருக்கிறதுலே முக்கியமான டாபிக். ஏன்னா இது வந்து அக்கீதா சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா இதுல ரெண்டு பேர் ரெண்டு விதமா சஜிதா பண்ணியிருக்கிறாங்க. ஒன்னு இப்லீஸுடைய சஜிதா. இப்லீஸ் என்ன சொன்னான்னு சொன்னா, நான் அல்லாஹ் தாலாவை தவிர மற்ற யாருக்கும் நான் சஜிதா பண்ண மாட்டேன், குறிப்பா இந்த ஆதமுக்கு. ஏன்னா ஆதம் வந்து மண்ணால படைக்கப்பட்டவன், இப்லீஸ் நெருப்பால படைக்கப்பட்டவன். அதனால நான் ஆதமுக்கு சஜிதா பண்ண மாட்டேன், நான் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் சஜிதா பண்ணுவேன். இது இவனுடைய வாதம். அடுத்தது மலக்குமார்கள் அவங்களுடைய சஜிதா. இப்ப அல்லாஹ் தாலா சஜிதா பண்ண சொன்ன உடனே சஜது, உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு சஜிதா பண்ணிட்டாங்க. அவங்க எந்தவித கேள்வியும் கேட்கல அல்லாஹ் தாலாட்ட. சஜது, உடனே சஜிதால விழுந்துட்டாங்க. இல்லா இப்லீஸ் அப வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன். இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், வகான மினல் காஃபிரீன், அவன் வந்து காஃபிரா போயிட்டான். அல்லாஹ் தாலா இதுல காஃபிர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்லீஸ் மாதிரி ஒரு ஆபிது, ஒரு ஆலிம் இந்த உலகத்துல இல்ல, இந்த பிரபஞ்சத்திலேயே கிடையாது. அப்பேற்பட்ட இந்த இப்லீஸை பார்த்து அல்லாஹ் தாலா காஃபிர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். எந்த காரணத்தினால இருக்கும்? அவனுக்கு அல்லாஹ் தான் கடவுள்னு தெரியும், இறைவனுடைய பண்புகள் இதை பத்தி ரொம்ப காலமா ஜின்கள்கிட்ட தாவா பண்ணியிருக்கிறான். ப்ராபப்ளி இதை விட சொல்ல போனா இந்த இப்லீஸ் வந்து ஒரு இறை தூதரா இருந்திருக்கான். ஜின்கள் எல்லாத்துக்குமே ஓரிரை கொள்கையை தாவா பண்ணியிருக்கிறான். அப்பேற்பட்ட இப்லீஸு ஸ்டில் அவன் வந்து அல்லாஹ் தான் நம்பிட்டு இருக்கான், அல்லாஹ் தான் கடவுளா ஏத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த இப்லீஸ் அல்லாஹ் தாலா எதற்கு காஃபிர்னு சொல்லணும்? இப்ப இந்த மலக்குமார்கள் அவங்களுடைய அந்த தௌஹீது சிறந்ததா, இல்லாட்டி இந்த இப்லீஸ் அவனுடைய தௌஹீது சிறந்ததா அப்படிங்கிற நாலேஜ் நம்மளுக்கு இருந்தாதான் நம்ம அக்கீதால வந்து ஸ்ட்ராங் ஆகும். இப்ப அக்கீதான்னு எடுத்துக்கிட்டா ருபூபியத்துல் உலூஹியத்துல் அஸ்மா சிஃபத்துல் ஹாக்கிமியா. இந்த ஹாக்கிமியத் அப்படின்னு சொல்ல போனா அல்லாஹ்வுடைய எல்லா சட்டங்கள் அல்லாஹ்வுக்கு முழுவதுமாக கட்டுப்படுதல். யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா வலா தத்தஹிது ஹுத்துவாத்தி ஷைத்தான். அல்லாஹ் தாலா சொல்றான், நீங்க இஸ்லாத்துல முழுமையா நீங்க வந்து நுழைந்து விடுங்கள், சைத்தானுடைய அடிச்சுவற்றை நீங்கள் பின்பற்றாதீர்கள். சோ இதில் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்ம வந்து இறைவனை கடவுளாக ஏற்றுக்கொள்வது மட்டும் தௌஹீத் அல்ல, இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படுவது என்பதே தௌஹீத். இப்ப இறைவனை கடவுளாக ஏற்றுக்கொள்வது மட்டும்தான் தௌஹீத் அப்படிங்கிற மாதிரி சொன்னா அல்லாஹ் தாலா இப்லீஸ பாராட்டியிருப்பான். அல்லாஹ் தாலா இப்லீஸ நீ தான் உண்மையான முஹைதீன்னு சொல்லியிருப்பான். ஸோ இந்த தௌஹீத், இந்த ஓரிரை கொள்கை அப்படிங்கிறது வந்து ஒன்லி இறைவனை நம்புறது மட்டும் அல்ல, இறைவனுக்கு கட்டுப்படுதலும் அடங்கும் என்று இந்த விஷயத்தின் மூலமா நம்மளுக்கு தெளிவா புரியுது. இப்ப இந்த சுஜூது, இந்த சுஜூது வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மலக்குகளை வந்து சுஜூது செய்ய சொல்றான். இந்த சுஜூதுனா என்ன, எந்த வகையில இது அடங்கும் அப்படின்னு சொன்னா, சுஜூதுல இரண்டு வகை இருக்கு. ஒன்று இறைவனை வணங்குறது, அதாவது இபாதத்து மூலம் இறைவனை கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா இறைவனிடம் நம்மளை நம்ம கொடுக்கறது, you mean surrender பண்றது. இது ஒரு வகையான சுஜூது, இது இறைவனுக்கு பண்ணக்கூடிய ஒரு சுஜூது. ரெண்டாவதான சுஜூது என்னன்னா இஹ்திராம். இஹ்திராம் அப்படின்னு சொன்னா மரியாதைக்காக வேண்டி. இப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த வரலாறு பார்க்கும்போது அதுல கடைசி அந்த கிளைமேக்ஸ்ல எல்லாரும் சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மரியாதை செலுத்துற மாதிரி ஒரு சுஜூது வரும். அது அவங்களுடைய வரலாறு பார்க்கும்போது பார்ப்போம். இது வந்து மரியாதைக்கான சுஜூது. இப்ப இந்த சுஜூது எந்த வகையில வரும் அப்படின்னு சொன்னா, ஒரு சில பேர் இபாதத் அப்படின்னு கருத்து சொல்றாங்க, ஒரு சில பேரு அதாவது இஹ்திராம் மரியாதைக்கு செய்யக்கூடிய சுஜூத் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில இமாம்கள் வந்து கருத்து சொல்றாங்க. இப்ப நம்ம ரெண்டுமே பார்த்துருவோம், ரெண்டுல எது சிறந்ததுன்னு நீங்க எடுத்துக்கோங்க. ரெண்டுலயுமே ஷிர்கு குஃபுர் வந்து வராது. இப்போ இபாதத்துக்கான சுஜூது, இபாதத் அப்படின்னு சொன்னா வணங்குதல். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இபாதத்துக்கான சுஜூது அல்லாஹ்வுக்கு மட்டும்தானே பண்ணணும், வேற எதுக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். இதுலதான் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரியணும். இப்போ நம்ம காபாவை சுத்தி நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொருத்தரும் தொழுவும் போது காபாவை வந்து ஒரு டைரக்ஷனா வச்சுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஐந்து நேர தொழுகையை தொழுதுட்டு இருக்கிறோம். ஸோ இதற்கான அர்த்தம் வந்து நம்ம வந்து கேபா வணங்குறோம்னு அர்த்தம் கிடையாதுல்ல, நம்ம அல்லாஹ்வை தான் வணங்குறோம். பட் எல்லாருமே ஒரே டைரக்ஷன்ல தொழுவுறதுக்கு காரணம் என்னன்னா ஒரு யூனிட்டி, ஒரு ஒற்றுமை. அதை அடிப்படையா வச்சு நம்ம வந்து என்ன பண்றோம், கேபாங்கிற டைரக்ஷனை நோக்கி தொழுவுறோம். ஆனா உள்ளுக்குள்ள நம்ம அல்லாஹ்வை தான் வணங்குறோம். ஆனா நம்ம பிசிக்கலா பார்த்தோம்னா நம்ம கேபா நோக்கி தொழுவுற மாதிரி இருக்கும். நிறைய நான் முஸ்லீம்களுக்கு இதான் சந்தேகம், நீங்க ஏன் கேபா வணங்குறீங்க, அல்லாஹ் தவிர மற்ற யாரையும் வணங்கக்கூடாதுல அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. ஆனா அல்லாஹ் தாலா தான் சூரத்துல் பக்கரால அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான், கது நராத்த கல்லு பவஜிஹ ஃபிஸ்ஸமா ஃபலனு வல்லி என்னக்க கிப்லத்தம் தர்வாஹா. அதில் அல்லாஹ் தாலா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காபாவை விரும்புனதுனால நாங்கள் அது பக்கமே திருப்பிட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா தான் சொல்லியிருக்கிறான் ஒரு விஷயத்தை நோக்கி. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து மஸ்ஜிதுல் அக்ஷா அந்த பள்ளிவாசலை நோக்கி அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க. இப்போ அல்லாஹ் தாலா அவங்கள வந்து இந்த காபாவை நோக்கி தொழுவ சொல்லி அல்லாஹ் தான் கட்டளையிட்டு இருக்கான். ஸோ அந்த அல்லாஹ் தானே காபா நோக்கி தொழுவணும்னு கட்டளையிட்டு இருக்கான். அப்போ இது எந்த வகையானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். நம்ம அதை நோக்கி தொழுகிறோம், ஆனால் நம்ம உள்ளத்துல இறைவனை வணங்குறோம் அப்படிங்கிறது தான் உண்மையான தௌஹீது. அதே மாதிரி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு மலக்குகள் சஜிதா செஞ்சாங்க. ஆனா அவங்க உள்ளத்துல என்ன இருந்துச்சுன்னா இறைவனுக்கு கட்டுப்படுறோம் அப்படிங்கிறதா இருந்துச்சே ஒழிய ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வந்து நம்ம கடவுளா ஏத்துக்கிட்டோங்கிறது அவங்களுடைய உள்ளத்துல இல்லை. இந்த கட்டுப்படுதல் எதுல வரும் அப்படின்னு சொன்னா அவங்க வந்து குரான்ல ஏற்கனவே சொல்லிட்டான், வைதுக்கால ரப்புக்கலில் மலாய்க்கத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. அல்லாஹ் தாலா ஹலீஃபா வாக்கியிருக்கான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஸோ அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுக்கு கட்டுப்படுதல் வகையான இது ஒரு சுஜூது. அவங்களுக்கு கட்டுப்படுறதான சுஜூதை ஒழிய அவங்கள கடவுளா ஏத்துக்கிட்ட சுஜூது கிடையாது. இது ஒரு வகையான கருத்து. இப்போ அடுத்த சுஜூது என்ன வகை அப்படின்னு சொன்னா இது வந்து மரியாதை செய்யக்கூடிய சுஜூது, இஹ்திராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஹ்திராம் அப்படிங்கிறது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய அந்த வரலாறுல கிளைமேக்ஸ்ல அவங்களுடைய சிப்ளிங்ஸ் அண்ட் அவங்களுடைய தந்தை இவங்க எல்லாருமே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு வந்து சுஜூது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறுல வரும். ஸோ இந்த சுஜூது வந்து ஒரு இஹ்திராம், ஒரு மரியாதைக்கான சுஜூது. ஸோ இதன் அடிப்படையில் அல்லாஹ் தாலா மலக்குகளை ஆதமுக்கு சுஜூது செய்ய சொன்னான். இது ஒரு மரியாதையை அடிப்படையா வச்ச சுஜூது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு கருத்து இருக்கு. ஒண்ணு இபாதத்துக்கான சுஜூது, அது வந்து அல்லாஹ்வை தான் வணங்கணும், ஆதமுக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிற சுஜூது. ரெண்டாவது வகையான சுஜூது என்னன்னா மரியாதைக்கான சுஜூது. இந்த ரெண்டு கருத்து இருக்கு, ரெண்டையுமே ஏத்துக்கலாம். ரெண்டுலையுமே ஷிர்கு, குஃப்ரு, பிதத்து எதுவுமே கிடையாது இரண்டுலையுமே. அதனால இரண்டு கருத்தையும் நம்ம ஏத்துக்கலாம், தப்பில்லை.
இப்போ இந்த மரியாதைக்கான சுஜூது இப்போ வரக்கூடிய காலங்கள்ல அதை அப்ளை பண்ணலாமான்னு சொன்னா இது வந்து ஹராம். அதாவது மரியாதைக்காண்டி ஒருத்தங்கள நம்ம சஜிதா பண்ணா சுஜூது பண்ணா உள்ளத்துல நம்ம இறைவன் அல்லாஹ் தாலா தான் கடவுள் அப்படின்னு நம்ம உள்ளத்துல இருந்துட்டு நம்ம யாரு காலிலையாவது விழுந்து சுஜூது பண்ணோம்னு சொன்னா நம்ம உள்ளத்துல மரியாதைக்காண்டி பண்ணோம்னு நம்ம உள்ளத்துல இருந்துச்சுன்னா அது வந்து குஃபுர் ஆகாது, அது வந்து ஹராம், அந்த கேட்டகரியில தான் வரும். இதுலதான் ஒரு விஷயத்த நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒரு காலத்துல ஷிர்கா இருந்தது, அதுக்கடுத்து வரக்கூடிய காலங்கள்ல அது ஷிர்கா மட்டும்தான் இருக்கும். இந்த ஷிர்கு வந்து ஹலாலா, அதாவது ஷிர்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல மாறவே மாறாது. இன்னொரு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம இபாதத்துக்காக வேண்டி நம்ம சுஜூது செஞ்சோம்னு சொன்னா அது அப்ப வரக்கூடிய முந்தைய காலங்கள்லையும் அது வந்து ஷிர்காக தான் இருக்கும். இப்ப வரக்கூடிய காலங்கள்லையுமே நம்ம பண்றது ஷிர்கு தான். ஆனா சில சட்டங்கள், சில விஷயங்கள் அல்லாஹ் தாலா முந்தைய காலத்துல வந்து ஹலால் ஆக்கியிருப்பான், இப்போ வரக்கூடிய காலங்கள்ல ஹராம் ஆக்கியிருப்பான். முந்தைய காலங்கள்ல சில விஷயம் யூதர்களுக்கு ஹராமா இருக்கும், அது நமக்கு வந்து அல்லாஹ் தாலா ஹலால் ஆக்கியிருப்பான். இதுக்கு எக்ஸாம்பிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க வரலாறுலயே நம்ம பார்ப்போம், அதுல தெரிஞ்சிடும். என்னன்னா அவங்க அவங்களுடைய சிப்ளிங்ஸ்குள்ளதான் திருமணம் முடிப்பாங்க. ஸோ அந்த சிப்ளிங்ஸ்குள்ள அந்த திருமணம் முடிக்கிறது அந்த காலத்துல வந்து ஹலாலா இருந்திருக்கு. இப்ப நம்மளுடைய காலத்துல அது ஹராமு. சிப்ளிங்ஸ் அப்படின்னு சொன்னா கூட பிறந்தவங்க, அந்த கூட பிறந்தவங்களுக்குள்ள திருமணம் முடிக்கிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல அது ஹலாலு, நம்மளுடைய காலத்துல அது ஹராமு. ஸோ இதுலயே நம்மளுக்கு தெளிவா புரியுது அல்லாஹ் தஆலா எதனால இப்லீஸ் மீது இவ்வளவு கோவப்பட்டான் அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் இப்லீஸ் இறைவனுக்கு கட்டுப்படவில்லை. இதுக்கு முன்னுக்கிட்டேயும் அவன் வானங்கள்ல நிறைய குழப்பம் பண்ணியிருக்கான். அப்பவும் அல்லாஹ் தாலா அவனை மன்னிச்சு விட்டான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவனுக்கு கட்டுப்படலை, அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள வந்து கலீஃபாவா ஏத்துக்கல, அவங்களுக்கு சுஜூது பண்ணல அப்படிங்கிற காரணத்தினால அல்லாஹ் தாலா கால ஃபஹ்ருஜு மின்ஹா ஃபஇன்னக ரஜீம், அல்லாஹ் தாலா நீ சொர்க்கத்தை விட்டு வெளியேறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்லீஸிடம் கூறினான். இப்ப இந்த இப்லீஸுக்கு சில அவகாசங்கள் கொடுக்கப்பட்டது, அது அடுத்த வீடியோல இன்ஷால்லா பார்ப்போம். இப்ப இந்த இப்லீஸுக்கு தௌபா உண்டா கிடையாதா அப்படின்னு கேட்டா இப்லீஸுக்கு தௌபா உண்டு. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல இப்லீஸு அவங்கள்ட்ட நேரடியாவே வந்து கேட்டான். இந்த கப்பல்ல ஏறுற அந்த டயத்துல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நீங்க இறைவன்கிட்ட கேட்டு சொல்லுங்க, எனக்கு தௌபா உண்டா கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இறைவன்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறைவன்கிட்ட கேட்கறாங்க. கேட்ட பிறகு இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உனக்கு தௌபா உண்டுன்னு சொல்லிட்டாங்க இப்லீஸுக்கு. இப்ப இப்லீஸ் என்ன தௌபா, என்ன பண்ணணும், இதுக்கான கஃபாரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பிறகு இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நீ வந்து மனிதனை கலீஃபாவா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப அதற்கு இப்லீஸ் வந்து நான் மனிதனை கலீஃபாவா ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஸோ அந்த தௌபா பண்றதுக்கு அல்லாஹ் தாலா வாய்ப்பு கொடுத்தான், ஒவ்வொரு கட்டத்திலையுமே வாய்ப்பு கொடுத்தான். ஆனா இப்லீஸ் அதை பண்ணல.
கடைசி வரைக்குமே இப்லீஸ் நான் மனிதனை கலீஃபாவா ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலையில தான் கடைசி வரைக்கும் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்திகள் சொல்லுது. சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.